ஒண்ணுமே செய்ய முடியாது. எப்படி லட்சக்கணக்கான கோடியை கொள்ளையடிச்ச? எப்படி எப்படி உனக்கு தெரியுமா யார் இவங்கன்னு? ஒரு திருட்டு பையன் இருந்தான். ஒரு திருட்டு பையன், ஒரு வயசான திருட்டு பையன். அவன் காட்டுக்குள்ள எவன் வந்தாலும் களவாண்டு வருவான். காதில் இருக்கிறது, கழுத்தில் இருக்கிறது, சட்டப்பையில் இருக்கிறது, டவுசருக்குள்ள இருக்கிற பையில் இருக்கிறது எல்லாத்தையும் களவாண்டு வருவான். கடியாரம், மோதிரம், சங்கிலி பூராத்தையும் கழட்டி போடுவான். கழட்டி விட்டு போ அப்படின்றவான். போகும்போது சனியம் முடிச்சவன், கருமம் முடிச்சவன், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவ, நீ உருப்படுவியா, இப்படியே சனம் திட்டம். அநியாயம் பிடிச்சவன், அக்கிரம் பிடிச்சவன், கேவலமானவன் திட்டம். கடைசியா வயசாகி போச்சு, சாக கிடந்தான். மகனை கூப்பிட்டான். மகனே, இந்த ஊரும் நான் இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமாக பேசுது, கெட்டவங்குது, எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சிடறா, அது போதும்டா எனக்கு அப்படின்னு. மகன் பண்ணான். என்ன பண்ணான்? அதே காட்டுக்குள்ளே திருட போனான். திருட போகும்போது சங்கிலியை பறித்தான், மோதிரத்தை பறித்தான், கடிகாரத்தை பறித்தான், கால் செருப்பையும் பறித்தான், கடைசியாக சட்டப்பையில் இருந்த பணத்தையும் பறித்தான். கடைசியாக என்ன பண்ணான்? வேட்டி சட்டையும் கலட்டினான். கலட்டிட்டு போகும்போது அவன் போகிறான்ல, எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும்போது போனான்ல, போட்டிருக்க டவுசரோட போகிறேன் பேசிட்டு போகிறான். இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்லவன். இப்போ அந்த அப்பன் யார் தெரியுதா? அதுதான் மாண்புமிகு தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்தான். இவர் யார் தெரியுதா? திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற திராவிட மாடலின் தலைவர் இவர்தான். இது அப்பன் திருடன், இது மகன் திருடன். இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான். அவர் என்ன பண்ணுவார்? அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல. ஐயோ, நீ.